எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் அதாவது 1905ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினை தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. அப்போ தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை எப்போது ஏற்பட்டது? 1905. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் முக்கியமானவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி. 1907 மே திங்களில் பாரதியார் காங்கிரஸ் இயக்கத்தின் தீவிர தலைவர்களில் ஒருவரான பிபின் சந்திரபால் என்பவரை சென்னை நகருக்கு வரவழைத்து உரை நிகழ்த்தச் செய்தார். அப்போ பிபின் சந்திரபாலை சென்னை நகருக்கு அழைத்தவர் யார்னா பாரதியார். 1907ஆம் ஆண்டு சூரத் பிளவுக்கு பிறகு வஉசியும் தேசியவாதிகளும் இணைந்து சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தனர். சென்னை ஜனசங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1907. எப்போது? சூரத் பிளவுக்கு பிறகு. தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனாரும் மற்றும் தேசியவாதிகளும் சேர்ந்து. சுப்பிரமணிய பாரதி சிறந்த முற்போக்குவாதியாகவும் பழமைவாதத்தை சாடுபவராகவும் புரட்சிகரமான அரசியல் சமூக சிந்தனைகளை கொண்டாடுபவராகவும் விளங்கினார். சுப்பிரமணிய பாரதியார் இந்தியா எனும் தமிழ் வார இதழ் ஆசிரியராகவும் சுதேசி கீதங்கள் என்றழைக்கப்படும் தேசிய பாடல்களையும் அவர் எழுதினார். அப்போ சுதேசி கீதங்கள் என்ற தேசிய பாடல்களை பாடியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். அதே மாதிரி இந்தியா என்ற தமிழ் வார இதழின் ஆசிரியராக இருந்தவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஒரு வழக்குரைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தேசிய இயக்கத்தில் எப்போது ஈடுபட்டார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை? 1905. பாலகங்காதர திலகரின் சீடராக வ.உ. சிதம்பரம் பிள்ளை திகழ்ந்தார். 1908ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் நடைபெற்ற பவள ஆலையை தொழிலாளர் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். 1906இல் தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை நிறுவினார். அப்போ சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை நிறுவியவர் யார்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அதனால் அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். சுதேசி நீராவி கப்பல் சுதேசி நீராவி கப்பல் கழகத்திற்கும் பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்துக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவியது. பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்தை புறக்கணிக்குமாறு வ.உ. சிதம்பரம் பிரச்சாரம் செய்தார். 1908 மார்ச் திங்களில் திருநெல்வேலி கலகம் நடைபெற்றது. அப்போ 1908 திருநெல்வேலி கலகம் நடைபெற்றது. 1906 சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை வ.உ. சிதம்பரம் பிள்ளை தொடங்கினார். இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு துணையாக இருந்த சுப்பிரமணிய சிவா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இவங்க இருவரும் 6 ஆண்டு காலம் கடும் சிறைவாசத்தை அனுபவித்தனர். சிறைக்குள் அவர்கள் கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். செக்கிழுக்கும் கொடுமைக்கு ஆளானதால் வ.உ. சிதம்பரனார் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுவோர் யாரு? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அடுத்து தேசிய தலைவர்கள் சிறைக்குள் அடைக்கப்பட்டது, சிறைக்குள் சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டது, சுதேசி கப்பல் கழகத்தின் சிதைவு போன்ற காரணங்களால் சினந்தெழுந்த சிலர் பாரத மாதா சங்கம் என்ற புரட்சி அமைப்பை ஏற்படுத்தினர். இதில் நீலகண்ட பிரம்மச்சாரியின் பங்கு மகத்தானதாகும். அதாவது பாரத மாதா சங்கத்தைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் 1911 ஜூன் மாதத்தில் ராபர்ட் வில்லியம் டி ஆஸ் என்ற வன் செயலுக்கு பெயர் பெற்ற பிரிட்டிஷ் அதிகாரியை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். இதெல்லாம் சுதேசி இயக்கம், தமிழகத்தில் சுதேசி இயக்கத்தின் பங்கு. இதை மறுபடி ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். இந்த சுதேசி இயக்கம், தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? வங்கப் பிரிவினைக்கு பிறகு. வங்கப் பிரிவினை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1905. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் முக்கியமானவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி. 1907 அதாவது பிபின் சந்திரபால பாரதியார் அவர்கள் சென்னைக்கு வரவழைத்து உரை நிகழ்த்தினார். அதே மாதிரி 1907ஆம் ஆண்டு சூரத் பிளவுக்கு பின்னர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் மற்றும் தேசியவாதிகளும் இணைந்து சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தார். இவருக்கு உறுதுணையாக சுப்பிரமணிய பாரதி சிறந்த முற்போக்குவாதியாகவும் பழமைவாதத்தை சாடுபவராகவும் புரட்சிகரமான அரசியல் சமூக சிந்தனைகளை கொண்டவராகவும் விளங்கினார். இந்தியா என்ற தமிழ் வார இதழுக்கு சுப்பிரமணிய பாரதி ஆசிரியராகவும் சுதேசி கீதங்கள் என்றழைக்கப்படும் தேசிய பாடல்களையும் எழுதினார்.
அதே மாதிரி வ.உ. சிதம்பரனார் வந்து பார்த்திங்கன்னா வழக்குரைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தேசிய இயக்கத்தில் 1905ஆம் ஆண்டு ஈடுபட்டார். 1908 தூத்துக்குடியில் நடைபெற்ற பவள ஆலை தொழிலாளர் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். 1906 தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை தோற்றுவித்தார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அதனால் அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். அதே மாதிரி இவர் வந்து பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்தை புறக்கணிக்குமாறு பிரச்சாரம் செய்தார். இதன் காரணமாக 1908 திருநெல்வேலி கலகம் நடைபெற்றது. இதில் சுப்பிரமணிய சிவா மற்றும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை கைது செய்த சிறையில் அடைக்கப்பட்டனர். சுமார் 6 ஆண்டுகள் சிறைவாசத்தை அனுபவித்தனர். அதில் கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். அதில் வ.உ.சி செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். அதே மாதிரி தேசிய தலைவர்கள் சிறைக்குள் அடைக்கப்பட்டது, சிறைக்குள் சித்திரவதைகளுக்கு உட்பட்டது. அதே மாதிரி சுதேசி கப்பல் கழகத்தின் சிதைவு போன்ற காரணங்களால் வெகுண்டெழுந்த சிலர் பாரத மாதா சங்கம் என்ற புரட்சி அமைப்பை தொடங்கினர். அதில் மிக முக்கியமானவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இந்த சங்கத்தை, அதாவது பாரத மாதா சங்கத்தைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் 1911 ஜூன் மாதத்தில் ராபர்ட் வில்லியம் டி ஆஸ் என்ற வன்செயலுக்கு பெயர் பெற்ற பிரிட்டிஷ் ஆஸ் அதிகாரியை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். இதுதான் வந்து தமிழகத்தில் சுதேசி இயக்கத்தின் பங்கு. நன்றி.